திருநெல்வேலி மாவட்டம் கருங்குளத்தில் வீற்றிருக்கிறார் காளிகாம்பாள். இந்த அம்மன் மற்ற அம்மன்களைப் போல அழகாக இல்லாமல் சற்று பயங்கரமான தோற்றத்துடன் காட்சி தருகிறாள். அம்மனின் சன்னதி மண்டை ஓடுகளால் சூழப்பட்டுள்ளது. சுற்றிலும் மனிதர்களின் எலும்புகள் சிதறி கிடக்கின்றன. ஒரு காலத்தில் கருங்குளம் பகுதியில் ஒரு கொடிய சூனியக்காரன் வாழ்ந்து வந்தான். அவன் மனிதர்களை ஏமாற்றி அவர்களின் உயிரை பலி வாங்கி மந்திரங்கள் செய்து வந்தான். அந்த சூனியக்காரனை அழிக்க காளிகாம்பாள் அவதரித்தாள். அம்மன் சூனியக்காரனுடன் பயங்கரமான போர் புரிந்தாள். அந்த போரில் சூனியக்காரனின் எலும்புகள் சிதறி அம்மனின் சன்னதியை சுற்றி விழுந்தன. காளிகாம்பாள் இங்கு மண்டை ஓடுகளுக்கு நடுவில் நடனமாடுவது போல காட்சி தருகிறாள். பக்தர்கள் அம்மனுக்கு பலி செலுத்துவார்கள். குறிப்பாக ஆடு, கோழி போன்றவற்றை பலி கொடுத்து அம்மனை வழிபடுவார்கள். அம்மனின் சன்னதியில் இரவில் நடக்கும் பூஜைகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. காளிகாம்பாள் பயங்கரமான தோற்றத்தை கொண்டிருந்தாலும் பக்தர்களுக்கு கருணை உள்ளம் கொண்டவள்.